ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டு மாதங்களை கொண்ட தமிழாண்டின் ஒன்பதாவது மாதம் தான் மார்கழி மாதம். சூரிய பகவான் தனுசு ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதத்தை தான் நாம மார்கழி மாதம் அப்படின்னு சொல்றோம். மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் திகழுதுங்க. அதாவது மகத்தான இந்த மார்கழி மாதத்துல தான் ஆண்டாள் பெருமாளை நோக்கி விரதம் இருந்து பெருமாளிடம் வரம் வேண்டி அவரை திருமணம் செய்து கொண்டாங்க. அதே மாதிரி மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிற போன்ற பல பண்டிகைகள் கொண்டாடப்பட்டு வருதுங்க. இப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்துல சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது மார்கழி மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய பகவான் மகர ராசியில இடமர்வு செய்கிறாரு. செவ்வாய் பகவான் முதல் பதினோரு நாட்கள் விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறாரு. பன்னிரெண்டாம் தேதியில தனுசு ராசிக்கு பெயர்ந்து மீதம் இருக்க நாட்கள் தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாங்க. புதன் பகவான் விருச்சிக ராசியில முதல் இருபத்தி இரண்டு நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி இருபத்தி மூணாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ந்து தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில இடமர்வு செய்கிறாரு. சுக்கிர பகவான் துலாம் ராசியில முதல் ஒன்பது நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி பத்தாம் நாள் விருச்சிக ராசிக்கு பெயர்ந்து விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில இடமர்வு செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில இடமர்வு செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில இடமர்வு செய்கிறாரு. கிரகங்களினுடைய பெயர்ச்சியால சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பிள்ளைகள் விஷயத்துல கோப தாபங்கள் எப்பொழுதுமே வேண்டாங்க. உங்களால பெற்றோர்கள் அப்படி இல்லைன்னா பெரியவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கு. தொழில் சார்ந்த வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீங்க. வெளியூர் பயணங்களால தொழில் ரீதியாக மிகச்சிறந்த மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். வேலை நிமித்தமா சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அமைய பெறுங்க. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள் இந்த மார்கழி மாதத்துல நடக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கொண்டோன்னா தொற்று நோய்களால் சிறு சிறு உடல் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் உடல் நலன்ல சிறிதளவு அக்கறை தேவைப்படும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
குழந்தைகளுக்கு உடல் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் வகையிலான உணவுகளை அதிகமாக கொடுங்க. அதே சமயம் காது, மூக்கு, தொண்டை சார்ந்த சிறு சிறு தொற்று வியாதிகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது. அதே மாதிரி தினசரிக்கும் உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றினை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழிலில் பெரிய அளவிலான முதலீடுகளை செய்யாமல் சிறு சிறு முதலீடுகளை செய்ய பாருங்க. வாடிக்கையாளர்கள் தொழில் ரீதியாக அதிகரிக்க செய்வாங்க. ஆனாலும் கூட்டு தொழில் செய்து வருவோருக்கு சிறு சிறு பிரச்சனைகள் தொழிலில் இருந்து கொண்டேதான் இருக்கும். வேலை ரீதியாக எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை பளு அதிகரிக்கத்தான் செய்யும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு தள்ளி போகலாம். பெற்றோரின் உடல் நலம் ரீதியாக செலவினங்கள் ஏற்படதாங்க செய்யும். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது, கணவன் மனைவி அப்படின்னு பார்க்கும்போது சிறு சிறு வாக்குவாதங்கள் பெரிய அளவிலான பிரச்சனைகளாக உருவெடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடன் பிறந்தோர்களுடன் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு சரியாகி மீண்டும் பேச்சுவார்த்தையில நீங்க ஈடுபடுவீங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அதே சமயம் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாவீங்க. உடல் நலத்துல மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சிறு உபாதை ஏற்பட்டாலும் அதற்குரிய மருத்துவரை உடனடியாக அணுகி பார்ப்பது நன்மையை தருங்க. கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா பிரச்சனைகளில் இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை கொஞ்சம் கூடுதலாகத்தாங்க இந்த மாதத்துல இருக்கும். யாரை நம்பியும் வேலையை ஒப்படைக்காம தாமே செய்ய வேண்டியது அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு அவங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. விரைவில் பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தேவையில்லாத விஷயங்கள்ல முதலீடு செய்யறத இந்த மாதத்துல முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே அவசரப்படாம நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் பண வரவுக்கு ஏற்ற செலவுகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வந்தா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. முற்காலத்துல செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்க பெறப்போகிறது. அதே சமயம் வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். அதை திறம்பட செய்வதன் மூலமா அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகளை பெறுவதற்குரிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதே சமயம் தொழிலை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைத்தால் மட்டுமே உங்களால் லாபம் அடைய முடியும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் வெற்றியை தருங்க.
அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவிற்கு கொஞ்சம் குறைவு இருக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து பணவரவு ஏற்பட வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் அடிக்கடி அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் என்றாலும் சிறு சிறு மனசஞ்சலங்கள் அவ்வப்போது உருவாகத்தான் செய்யும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா கணவன் மனைவிக்கிடையே பிரிவினை ஏற்படாது, தேவையில்லாத பிரச்சனைகளும் உருவாகாது. மேலும் பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுனால நீங்க இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் டென்ஷனாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம முறையாக அந்த வேலையை செய்து முடிக்கலனாலும் உயர் அதிகாரிகளினுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் பணியிடத்துல தேவைப்படுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இந்த மாதத்துல கிடைக்காது. சிறிய விஷயமாக இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்து தகுந்த எச்சரிக்கையுடன் செயலாற்றினால்தான் பிற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கோப தாபங்களை ஒதுக்கி வைப்பதன் மூலமா நீங்க நிம்மதியாக வாழ முடியும். வேலையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில சில பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அது உயர் அதிகாரிகளுடனாகவும் இருக்கலாம் அல்லது சக பணியாளர்களுடனும் இருக்கலாம். அதனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா வேலையில தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதே சமயம் புதிய வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல செய்தி கிடைக்கப்பெறும், நல்ல வேலை கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எப்போதோ செய்த முதலீட்டால இப்பொழுது பலனை பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. பயணங்களால நன்மைகள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிந்து செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் எதிர்பார்த்த பண வரவு இந்த மாதத்துல இருக்காது. தேவையற்ற செலவுகள் அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த குறைபாடுகள் மாத இறுதியில விலக ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு திருமண வரன் அமைவதற்குரிய வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே சாதகமான நிலை உருவாகுவது போல இருந்தாலும் அதில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் எந்த விஷயமாக இருந்தாலும் உடன் முடிவுக்கு வராமல் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய சலுகைகளை பெறணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போக பல புதிய மாற்றங்களை இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி எதிரிகளை வெற்றி கொள்ளும் மாதமாகவும் இந்த மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு திகழப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் பைரவர் வழிபாடு மற்றும் குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தினை பல வகைகள்லையும் கொடுக்கும். விநாயகர் வழிபாட்டினை ஒவ்வொரு வாரமும் செய்து வருதல் ரொம்பவும் அவசியம். அது உங்களுடைய வாழ்க்கையில சுபிக்ஷத்தை உண்டாக்கும்.